அவர்கள் பேர் என்னன்னு தெரியல. அன்பு அவர்கள் எங்கள் பப்புன் டான்ஸ் இருவரையும் பாராட்டி 100 செல்வங்கள் வரையுள்ளார். அண்ணவருக்கு எங்களை கலைக்குழு சார்பாக நன்றி நன்றி வணக்கம் தெரிவித்துக் கொண்டு அண்ணவர் குடும்பம் இந்த மறைந்த மாமேதை KS Rajkumar அவர்கள் நிலை பெற்று பல்லாண்டுகளை வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி நன்றி நன்றி.
ஹலோ ஹலோ, அதே சூப்பு நன்னா இருக்கிறியோ?
நல்லா இருக்கிறேன், பேச இருக்கு,
பேச இருக்கிறியோ? அக்ரஹாரத்துல ஆத்துக்காரி எப்படி இருக்கிறான்?
அது வரை நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
நன்னா இருக்காளா? சரி இருக்கட்டு. அம்பி, நீ யாருன்னு சொன்னா நேக்கு தெரியும்.
அம்மா என்ன யாரு சொல்லலாம் எனக்கு தெரியும்,
நான் யாருன்னு சொன்னா அடைச்சி பீதினி பையல.
நாயினா பீதிங்க. அப்புறம் நாய்க்கிற
அடே நான் யாருன்னு சொன்னா நோக்கு தெரியும், இவாளுக்கு தெரியும்.
தெரியும், அவளுக்கு தெரியும், தெரியாது.
இவாளுக்கு தெரியுமோ? நான் தான் ஸ்ரீரங்கத்து ஊமுக்கு நாராயணன்.
ஸ்ரீரங்கத்து ஊமுக்கு நாராயணமா, ஸ்ரீரங்கத்து உணவுக்கு நாராயணன்
ஸ்ரீரங்கத்து ஊழமுக்கு நாராயணன்னு சொன்னேன்னா அது நானே தான்.
சொல்லேனா அது நீங்களே.
நான் எதுக்கு வந்து நக்கிறேன் தெரியுமோ?
நீ எங்கேயோ போய் நக்கு, எங்களுக்கு என்ன?
இடங்கண்ட பக்கம் செய் சாமி.
அதுதான் ரெண்டு பல்லு போயிருச்சோமா நக்கி நக்கி.
அது இல்லடா அம்பி, நீ பேசாம இருடா. ஐயோ
நக்கிறதுக்கு இடம் இல்லைன்னா சொல்லு, நான் சொல்றேன்.
மாதர அடே சூப்பு,
நக்கிறதுக்காக காசு கொடுத்துருக்குற அப்படி.
மாமா
எனக்கு நாக்கு முன்னடா வாயில வரமாட்டேங்கிறான்.
மாமா
வாயில எப்படி மாமா வரும்?
அதுக்காக அதையெல்லாம் செய்ய சொல்லாதீங்கடா. ஆனா அதை செய்யுங்க. எப்படி? அடே நான் எதுக்கு வந்திருக்கிறேன் தெரியுமோ?
மாமா எதுக்கு வந்திருக்கீங்க?
எங்க மாமா அரிப்புராஜா இருக்காரு பாரு.
அரிப்புராச்சனா மருந்து போட்டுருங்க, அரிப்பு நின்று போகுது.
அட அது இல்லடா, அது என்னது?
ஆரியப்புராச்சல்
அவருக்கு எங்க அக்கா அண்ணன் துளசியை கழுவாம பண்ணி கொடுத்து.
அண்ணா
ஏன் கழுவி கொடுக்க வேண்டியதானே, கழுவாம ஏன் கொடுத்தாங்க?
எலிசத்த வார அடிக்கிறம்மா, அவர் தூக்கி போட்டு தொங்க போறாரு.
அது இல்லடா, எங்க மாமாவுக்கு எங்க அக்காவுக்கு பிபி ஊதி தும் தும் கொட்டி இது பண்ணுனது
தும் குடிச்சு
தூக்கு போட்டுக்கிட்டாங்களா?
சாவுங்க. அது இல்லடா, எங்க மாமாவுக்கு எங்க அக்காவுக்கு கல்யாணம் ஆகி ரொம்ப நாளா குழந்தையே இல்லை.
கல்யாணம் ஆகி ரொம்ப நாளா குழந்தை இல்லை.
குழந்தை இல்லாதனால எங்க மாமா எங்க அக்கா ரெண்டு பேரும் ஏறாத இடமே கிடையாது.
குழந்தை இல்லாதனால ஏன் வீட்டுல இடம் இல்லையா?
காலி பயில. ஆனா குழந்தை வரத்துக்காக கோயில் குளமா ஏறினாங்க.
கோயிலுக்குள்ள ஏறாங்களே, எங்க போய் குழந்தை இல்லை?
எங்க போய் குழந்தை இல்லை. எங்க கடைசியில் எங்க குலதெய்வம் இருக்குதோ இல்லையோ, அந்த ஸ்ரீரங்க ரங்கநாத பெருமாள்
குலதெய்வம் ஸ்ரீரங்கர் ரங்கநாத பெருமாள், தெங்கநாத பெருமாள் இல்ல,
ரங்கநாதன்
வரமாட்டேங்குது.
ஏ ரங்கநாத பெருமாள்
ரங்கநாத பெருமாள் நொங்கில வணங்கி அழகான பூஜை இருக்குதா
அவரை போய் நல்லா நொங்கி அழகான ஒரு பூஜா செஞ்சு.
ஒரு நாள் இருந்தே கிட்ட அனுப்பு.
யாரு அதெல்லாம் தானா வரணும்டா.
அன்பை பண்பை பாசித்த மறுவாத எனது மாப்பிள்ளை அவர்கள் எனக்காக அன்பளிப்பு கொடுத்து 50 ரூபா பெருமைப்படுத்தியுள்ளார். எங்களுடைய கலைக்குழுவின் சார்பாக நன்றி நன்றி நன்றி.
உனக்கா?
ஆமா ஆமா.
சரி சரி. அடே சுப்பு, அந்த ஸ்ரீரங்க ரங்கநாத பெருமாள் இருக்கார்ல, அவர் போய் நல்லா நொங்கி அழகான ஒரு பூஜா செஞ்சு யாக குண்டிகளை வளர்த்திருக்கிறாங்க.
மாமா? ஸ்ரீரங்க ரங்கநாத பெருமான் வணங்கி அழகான பூஜை செய்து ஏன் குண்டியில வளர்க்கலாமா?
குண்டி கருகி போயிரும் பாத்துக்க.
ஏக குண்டலம் வளர்க்கிறப்ப ஆகாய மார்க்கத்து எலுமிச்சங்கடை
யாக குண்டில வளர்க்கிறப்ப ஆகாய மார்க்கத்திலிருந்து ஒரு எலுமிச்சங்கனி எங்க அக்கா பூஞ்சாண்டுல போல
ஆமா, ஆள் சோறு புடிச்சு புடி இருக்குது.
அட எலுமிச்சை கனி பொழக்குன்னு விழுந்ததுடா.
உனக்கு 70 மணி இங்கேயே விழுந்துச்சு.
ஆமா,
அடுத்த நான் ஹெல்மெட் போட்டு வர மாட்டேங்குது.
அட பூஜை விழுந்துருச்சுடா.
பூஜையில விழுந்துருச்சு.
விழுந்த கனியை ரெண்டா பொழந்து எங்க மாமா பாதி, எங்க அக்கா பாதி சாப்பிட்டதுக்கு அப்புறம் 10 மாசம் கழிச்சு அழகா அம்சமா பேசா அப்படியே பொழக்குன்னு.
விழுந்து மாமா பாதி, அக்கா பாதி சாப்பிட்டதுக்கு அப்புறம் 10 மாசம் கழிச்சு அழகா அம்சுவா பேசா. மாமா என் சோறு குடிக்க போற நீ ஒரு ஆளு.
மறுபடியுமா?
அடே எங்க அக்காவுக்கு பொழக்குன்னு குழந்தை பிறக்க ஆரம்பிச்சிருச்சு.
மாமா பொழக்குன்னு இவ்வளவு அகலமான பிறக்காது, சின்னதாக தான் பிறக்கு.
எங்க அக்காவுக்கு பொழக்கிறப்ப அப்படிதான் பிறந்தது.
அவ்வளவு பெருசாக பிறந்துச்சு.
நான் பார்த்துக்கிட்டே தானே இருந்தேன்.
அதுல ஏழை குட்டியோ பண்ணி குட்டியாகுமா?
அது இல்லடா, எங்க அக்காவுக்கு பொழக்குன்னு பொம்பளை புழுக்கடா
ஓ பொழக்குன்னு பொம்பளை பிள்ளை பிறந்துருச்சு.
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 அப்படி பிறந்த பொம்பளை புழுக்குக்கு என்ன பேர் வச்சாங்க தெரியுமா?
அது பொம்பளை அது கிழிச்சிடாதீங்க. ஏன் வெக்கப்படுறீங்களா?
பொம்பளை புள்ளி இல்ல.
உங்களுக்கெல்லாம் வெக்கம் வந்து கிறக இருக்கட்டும் சொல்லுங்க.
ஏன்டா நான் மட்டும் ஆம்பளை இல்லையா?
இப்படி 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 கிழிக்கிறீங்க.
அழகான பொம்பளை புழுக்கு பிறந்துருச்சுடா.
ஆறால பொம்பளை கீழே விடுங்க. ரொம்ப சும்மா
அப்படி பிறந்த புழுக்குக்கு என்ன பேர் வச்சாங்க தெரியுமா?
அந்த நகத்தை கை வெட்டிடாதீங்க.
ஐயோ, அழகான பொம்பளை புள்ள பிறந்து ஆதிமலைன்னு பேரு,
பிறந்து ஆறு இல்லமாமா ஆரியமாலா
மாமா என்ன மாமா நாலு
ஆதிமாலான்னு பேர் வச்சு ஜாதகத்தை கணிச்சு பாக்குறப்ப 16 வயசு ஆன யாரோ ஒரு தேவகுமார சீலை தூக்க வருவான் அவன்.
ஆரியமாலா பேர் ஜாதகத்தை கழிச்சு போகுது. 16 வயசு வந்து அந்த சீரத்துக்குள்ள செல்ல போய் போட்டா பிடிச்சிக்க.
நீ போய் பாவாடை தூக்கிட்டு வந்துரு.
அடே அது இல்லடா, அடே அது என்னது,
சிறை எடுப்பான்.
சிறையெடுப்பான்
மாட்டான் சீலை கூடாது, இந்த அழகு மாப்பிள்ளைக்கு கட்டி கொடுக்கணும்னு சொல்லி
மாற்ற சிறை எடுக்கக்கூடாது. அது யாரு
எவன்டா அவன்? ஏய் எட்ரா எட்ரா அருவாளை மொன்னாருவாளை எட்டலாம்.
யார் அது? யார் அது?
எவன்டா அவன்?
இன்னைக்கு வெட்டுறா அவனை.
எங்கடா இருக்கிறியா? வர சொல்றா.
யார் அது மக்கள்? அது நீங்களா?
நான் தாண்டா அது.
அது கிறக
ஏய் மாமா, மாமா
ஏன்டா
நீங்களா அழகான மாமா.
உன் முகத்தை கண்ணாடியை பாத்தியா?
ஏன் அழகா இல்லையா?
ஐயோ பேர் இளவா இருக்குது.
அடே ஆரியமாலாவு நான் அழகு மாப்பிள்ளை நான் தாண்டா.
மாமா அழகு மாப்பிள்ள. உங்க அழக சொன்னா நாய் நக்காது, கோழி கொத்தாது.
ஏன் நான் நல்லா இல்லையா?
அப்படியே ஐயரமான குரங்கு மாதிரியே இருக்குது.
டேய் எனக்கு கடுப்புண்டாயிருமாமா.
வெறுப்பாயிருவான் பாத்துக்க.
டேய் அடே எனக்கு கட்டி கொடுக்கணும்னு சொல்லி எங்க மாமா ஊருக்கு அந்த பக்கம் 8 சுத்து கல்கோட்டை, எறும்பேற மண்டபம், 10 சுத்து கல்கோட்டை, பாம்பேற மண்டபம், இதெல்லாம் கட்டி வச்சிருக்கிறார்.
மாமா உங்களுக்கு கட்டி கொடுக்கணும் சொல்லி 8 சுத்து கல்காட்டு, எறும்பு ஏற மண்டபம், 10 சுத்து கல்காட்டு, பாம்பேற மண்டபம், அதெல்லாம் கட்டி வச்சிருக்கிறார்.
ஏன் தெரியுமோ?
எதுக்காக?
ஹரிமலாவை நான் கடிக்கணுங்கிறதுக்காக.
இவமா கடிங்க கடிங்க. 2 பல்லு நீ எப்படி கடிப்பீங்க?
அப்படியே கடிச்சு அப்படியே கொதறி விட்டுரு.
அது இல்லடா, அது இல்லடா, நான் ஆரியமாலாவை நான் மாதிரி இருந்தா இது
2 பல்லு வேற இல்லையே.
ஏன்னா தூக்கு மாட்டி சாவரியா?
ஆரிமலை தூக்கு போட போறீங்களா?
சாவுடா தர்மத்துக்கு பிறந்தவனே. அது இல்லடா, எனக்கு ஆரியமாலாவுக்கு பிபி தும்துமும்
அப்புறமா
பிபி துந்தப்புன்னா
ஜுஞ்சுலுக்கா ஜுலுக்கா சியாமையா
ஜுஞ்சலுக்கா ஜுலுக்கா சிஎம் ஏன்னா சொல்லு, இங்கே பேசு.
சனார் போனார்.
சனார் புனார்னா
ஐயோ இதுக்கு
சனார் புனார்னு என்ன?
ரெண்டு பிணைச்சல், ஒரு அலசல், ஒரு கலக்கல்.
2 பலசு ஒரு அலசு ஒரு கணக்கெல்லாம் என்னது
என்ன ஹோட்டல் கடையா?
ஆம்பளை வாங்கிட்டு போனா. அதே எங்க ரெண்டு பேர்த்துக்கு
கலக்கு.
என்னது மாமா?
கல்யாணம்.
அந்த இளவ
அந்த இலவ முதலே சொல்ல வேண்டியதுதானே.
அதே ஏன் தெரியுமோ?
ஏன்
ஆரியமாலாவை கட்டிக்கிறதுக்காகத்தான் நான் கையில பிடிச்சிக்கிட்டே இருக்கிறேன்.
எவ்வளவு நேரம் கையில ஓட்டிங்க?
விழுந்துருமில்ல கீழே விட்டா.
அது இல்லடா, ஆரியமாலாவுக்கு நான் நாய் மாமன்.
நாய் மாமனா பீரிப்பீங்களா?
பீதினி பையன் சும்மா அதுவே சொல்லிட்டு இருக்கிறீங்க.
அட அள்ளி கூட கொண்டு வந்து வச்சிருவோம்னு பாக்குறேன்.
பின்னாடி கூட இருக்கு, எடுத்து வந்து வைக்கிறேன்.
அடே நான் தாலி கட்ட போற மொன்ன மாமன்டா.
மண்ணாதான் தெரியுமே உங்களுக்கு, போற மொன்னையா தான் இருக்குதாமா.
ஏய்
பின்னாடி ஒண்ணு கடிக்கிற பாத்துட்டாங்க.
இருளடைஞ்சு போயிருப்பீங்களே.
ஐயோ சொல்லாத, அதை சொல்லாத.
அடே ஆரியமாலாவை நான் கட்டிக்கணும்னு சொல்லி எங்க மாமா ஊருக்கு அந்த பக்கம் பத்திரமா வச்சிருக்கிறார்.
அதே அப்படின்னு சொல்லி பத்திரமா வச்சிருக்கா.
நானும் வார வாரம் வார வாரம் வெளிக்கு வந்து,
ஏன் மீதி வரமெல்லாம் அடைச்சிக்குதா?
ஐயோ அது என்னடா பெரிய இமிசியா இருக்குது.
அவருக்கு அப்படிதான்
ஆனா இந்த வார வாரம் வெளிக்கு வருமா, அது என்னது?
வெளிக்கு வரதுலாமா. வெளியே வந்து
வெளியே வந்து ஒரு கிழமை வருமே,
ஒரு கிழமை, என்ன கிழமை?
வெள்ளிக்கிழமை
வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை.
அப்பா பட்டு, சுப்பா பட்டு, ஆன மயிறு, சோன மயிறு, வெங்க மயிறு, வெளுத்த மயிறு, கருத்த மயிறு, நரைச்ச மயிறு,
இமிச மயிறு
இது வெள்ளை மயிறு, இது வெள்ள மயிறு, தேவை மயிறு, தும்ப மயிறு, வேற மயிறு,
எல்லாம் தும்ப மயிரா இருக்குது.
அது இல்லடா.
இது பெரிய ரோதன மயிறு.
அடே அது இல்லடா, எல்லாம் ஐயங்கார் போய் மாமாவை சந்தி சிரிச்சு,
எல்லாம் ஐயங்கார் போய் மாமா சந்தி சிரிச்சா விடியால ஊரே சிரிக்கும். உங்களை பார்த்தா சிரியோ சிரியோன்னு சிரிக்கு.
அது காலையில
அது இல்லடா, மாமாவை நொங்கி
மாமா நொங்கியில மாமா வணங்கி
வணங்கி வணங்கி
அப்புறம் ஆரியமாலா ஓட்டையை நான் பார்த்தே ஆகல.
மாமா இன்னைக்கு மட்டும் பாரு.
ஏமாமா இன்னும் ஓட்டையை பார்க்கலையே நீ?
அதே நான் சொல்றது வேற, அவன் சொல்றது வேறடா.
நீ பார்த்தீங்கன்னா கண்ணு கருப்புசுன்னு அமைஞ்சிருக்கு
கோட்டை கோட்டை ஆரியமால் கோட்டை.
அதேதான் ஆரியமாலா ஓட்டையை பார்த்து
அட
போட்டு
அதுக்கப்புறம் எனக்கு ஆரியமாலாவுக்கு
அது கிளிக்காதீங்க.
ரொம்ப வெக்கப்படாத பாவம்.
சும்மா சும்மா அதை தூக்கி தூக்கி வாயில் வைக்கிறீங்க.
மாமா உனக்கு வயசு என்ன ஆகுது?
99 என்ன மசிருக்குடா.
ஏன் இன்னும் இருக்கிற?
அதானே
நீங்கெல்லாம் இருக்கிறப்ப என்னையா சாக சொல்றீங்க?
அதான் பாவம்.
ஆரியமாலா ஓட்டையை பார்த்து நாங்க ரெண்டு பேரும் சுச்சுலுக்க சுலுக்குலுக்கா.
போட்டை பார்த்து அப்படின்னா என்னது
அடிச்சுடு மாமா. மாமா
நீ எல்லாம் இந்த ஜென்மத்துல அதை தெரிஞ்சுக்காத.
இன்னைக்கு இந்த மேடையில சுஞ்சுலக்கா சுலுக்கா நான் பார்க்கணும்.
நீ ஓசலையே படம் பார்க்கணும். அம்பி நீ வந்துட்ட, எல்லாம் வந்துட்டான்,
மாமா வந்துட்டு எல்லாம் வந்துட்டோம்,
வந்துட்டான்.
நேரா போகணும்,
ம்
போகணும், சந்திக்க போகணும்.
மாமாவை சந்தி சிரிக்கணும், மாமாவை நொங்கணும். அப்புறம் நான் ஆரியமாலா ஓட்டை
அதவே பார்த்துக்கிட்டு இரு,
அதெல்லாம் பார்க்காதீங்க, கண்ணை வச்சு போயிரு.
இருள் அடைஞ்சு போயிடும் பார்த்துக்க.
அதான் கண்ணை கரையார் கருப்புசுன்னு இருக்கு.
அம்பி புறப்படலாமா?
அதோ தெரியுது பார், தெரியுது பார் எமது அரியப்பு ராஜா கோட்டை, ராஜா கோட்டை.
அதோ தெரியுதுவா தெரியுதுவா எங்கள் அரியபுர ராஜன் கோட்டை, ராஜன் கோட்டை.
புத்தூர நேர் விடுத்து நேர் விடுத்து இந்த புண்ணியர்கள் தான் ஆடப்போ ஐயல்மார்கள்.
நாங்கள் புத்தூரில் ஏர்பிடித்து ஏர்பிடித்து இப்போ புள்ளியர்கள் தான் நடப்போ தான் நடப்போ.
அங்கே அரியப்பு கோட்டை தேடி கோட்டை தேடி நாங்கள் அன்புடனே தான் ஆடப்போ ஐயல்மார்கள்.
எங்கள் அரியப்பு ராஜன் கோட்டை தேடி எல்லாம் நாங்கள் அனைவரும் தான் நடப்போம், வழி நடப்போம்.
அங்கே ஓட்டம் பேரு நடையா பெரு நடையா நாங்கள் ஓடி வரும் ஐயன்மார்கள் ஐயன்மார்.
அம்பி, மாமாவுடைய அரண்மனைக்கு வந்துட்டோம்.
வந்துட்டோம்.
இந்த மாதிரி நேரத்துல எல்லாம், இந்த மாதிரி இடத்துல எல்லாம் உங்களால சமாளிக்க முடியாது.
இந்த மாதிரி நேரத்துல எல்லாம், இந்த மாதிரி இடத்துல எல்லாம்
பெட்டி கட்டிட்டு வீட்டுக்கு தான் போவீங்க.
இதே மாதிரி இடத்துல வாங்கிட்டு மாமா
இந்த ஜென்மத்துல உங்களுக்கு கிடைக்காதுடா. அம்பி, மாமாவுடைய அரண்மனைக்கு வந்துட்டோம்.
வந்துட்டோம்.
மாமாவை நொங்கலாமா?
மாமா வணங்கணும்,
மாமாவை மட்டும் மரியாதையை நொங்கணும்.
மட்டும் வருவாதே வணங்கணும்.
கெஜலம்பேட்டையை சேர்ந்த என் அன்பு அண்ணார் தங்கராஜ் அண்ணார் அவர்கள் என் மீது அன்பு கொண்டு எனக்காக அன்பளிப்பு கொடுத்து கௌரவப்படுத்திருக்கிறார்கள். அன்பளிப்பு கொடுத்த அன்புலத்திற்கு எங்களுடைய கலைக்குழுவின் சார்பாக நன்றி, நன்றிகள், வணக்கம். மாமா சரண சரண மாமா சரண மாமா, நாங்கள் பணித்தோ ஐயன்மார்கள் ஐயன்மார்கள்.
சரண சரண மாமா சரண மாமா நாங்கள் தாழ்வணங்க ஐயன்மார்கள் ஐயன்மார்கள்.
சரண சரண மாமா சரண மாமா, நாங்கள் பணித்தோ ஐயன்மார்கள் ஐயன்மார்கள்.
சரணம் சரணம் ஐயா சரணம் ஐயா, நாங்கள் தாழ்பணிந்த ஐயன்மார்கள் ஐயன்மார்கள்.
மாமா சுத்தி வலமும் வந்து வலமும் வந்து இந்த சூரியனை தாழ்பணித்தோ ஐயன்மார்கள்.
நாங்கள் சுத்தி வளமும் வந்து வளமும் வந்து உங்கள் சூரியனை தாழ்பணிந்தோம் தாழ்பணிந்தோம்.
மாமா வலமும் வந்து வலமும் வந்து உங்கள் பதமது தண்டாடிட்டோ ஐயன்மார்கள்.
நாங்கள் வந்தோம் வளமும் வந்து வளமும் வந்து தாங்கள் பதவது தாழ்பணிந்தோம் தாழ்பணிந்தோம்.
மாமா சரண சரண மாமா சரண மாமா, நாங்கள் தாழ்பணித்தோ ஐயன்மார்கள் ஐயன்மார்கள்.
வாங்க
மாப்பிள்ள மங்களமாக வாழ்ந்திருப்பாய். எழுந்து மாப்பிள்ள.
மாமா மாமா வதக்க வதக்க.
மாப்பிள்ள சொல்லு மாப்பிள்ள. வணக்கம் என்று சொல்லுங்கள்.
அது வணக்கம் இல்ல, வணக்கம்.
பிச்சோட அப்படியே நெல்லக்காடுக்கு பூச்சி மருந்து அடிச்சு
மாமா
அட மலைச்சாரல் மாதிரி வருது வாயிட்டு இருந்து.
மாப்பிள்ள
மாமா பார்த்த சந்தோஷம்.
அப்படியா மாப்பிள்ள?
மாமா நமக்கு சிரிச்சது செத்தானே.
என்ன மாப்பிள்ள சொல்றீங்க?
சரைக்கிறதுக்காக அரண்மனையில ஆள் இருக்குது.
நமஸ்கரித்தது சரிதானா
நீ அதுக்கு வந்திருக்க சரைக்கிறதுக்கு.
மாமா செத்தானே.
மாப்பிள்ள? சரிதானா என்று சொல்லுங்க மாப்பிள்ள.
செத்தா யாரு
செட்டா போன வரும் இல்ல ஆளு வரும், 108 வண்டி வரும்.
எங்க போய் செத்தாரு? கொரோனா வந்து கூட தப்பிச்சுட்டாரு.
பாவி பய.
ஏண்டா கொரோனா வந்து நீ சாக சொல்றியாடா?
அதான் நீ கடையிலேயே இருந்திய, கடைக்குள்ளவே வீட்டுக்குள்ளவா?
வீட்டை விட்டு வெளியிலேயே வரலையே 2 வருஷம்.
ஐயோ மாப்பிள்ள நமஸ்கரித்தது சரிதானா மாப்பிள்ள?
மாமா நமக்கு சிரிச்சது சத்தானே. மாமா எனக்கு நாக்கும் ஒண்ணு
நாக்கு மொன்ன
எல்லாம் ஒண்ணு
நாக்கு முல்ல மூக்கு முல்ல.
வாயில வரமாட்டேங்குது மாமா.
என்ன சொல்றீங்க மாப்பிள்ள?
மாமோ பந்தல்ல பண்ற மாமா.
பந்தல பண்றீங்களா?
குச்சி குத்திரும் குச்சி குத்திரும்.
வந்தனம் செய்
குச்சி குச்சி
மாமா இன்றைக்கு என்ன கிழமை?
மாப்பிள்ள, இன்றைக்கோ வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை நம்ம கொலாய் பண்பாடு என்ன?
நம்முடைய குல பண்பாடு காலையிலிருந்து கங்கைக்கு சென்று குளித்து தலைமொழிகி குங்கும பொட்டு வைத்து ஆடுவது, சோபனம் கொட்டுவது, நடனம் ஆடுவது நம்முடைய குலப்பண்பாடு.
காலை எழுந்து குளிச்சு தலைமுறை குண்டி இதானே. ஆமா மாமா, இது எல்லாம் விட்டுட்டு அரண்மனையில் அமர்த்திக்கிட்டு இருந்தா இந்த வேலையை யாரு செய்யறது?
ஆமா. சரி, நீங்க தான் மாப்பிள்ள செய்யணும்.
நாங்க வந்துட்டோம் மாமா.
வந்துட்டீங்க.
நான் வந்துட்டோம்.
ஆமா.
நாங்க வேறு வீணா போன 4 மயிருக்கு இருக்கிறானுங்க பாரு.
சரி சரி மாப்பிள்ள, உட்காருங்கன்னு சொல்லுங்க மாப்பிள்ள.
இவனுங்களும் வந்துட்டானுங்க. நீங்க போய் புடுக்காருங்க. வாயில வெளிக்கு வர மாட்டேங்குது பாபா.
ஆகட்டும் மாப்பிள்ள.
ஆகட்டும் மாமா.
சரி, சந்தோஷமாக.
அடே சூப்பு வாயண்டாங்க, நம்ம வேலையை பார்க்கணும்.
பாபா பாபா வந்துட்டு பாபா.
அவனுங்களோடு சேர்ந்து நீயும் வழங்காம போகாத. அடே சூப்பு,
பாபா, இந்த அக்ரகாலத்துல ஏகப்பட்ட ஐயங்கார சோபனம் கொட்டிட்டா. இப்ப நம்ம ரெண்டு பேரும் என்ன பண்ணணும்?
நம்ம ரெண்டு பேரும் சொல்லாத, நான் கொட்ட போறேன்.
ஏன் நீங்க மட்டும் கொண்டு போறீங்களா?
நான் மட்டும்தான் கொட்டுவேன்.
இப்ப நான் என்ன பண்ணட்டு?
நீ சும்மா ஒத்தாசனதான் கூட இருந்தா போதும், நான் ஒருத்தனே விடிய வரைக்கும் கொட்டுவேன்.
அப்படியா பாபா? அப்படியா பாபா?
அம்பி, நீ மூத்த மயிறு, நான் இளைய மயிறு.
மூத்த ஐயர், இளைய ஐயர்
ரொம்ப இலசைவர். ஐயோ.
நீ முன்னாடி செய்வியாமா, நான் பின்னாடி செய்வேனாமா?
முன்னாடி செய். வேண்டாம் பாபா, நான் முன்னாடி பாடுறேன், நீங்க பின்னாடி பாடுங்க.
அதனால அம்பி
அதனால
ஆ
சந்தோஷம் இருக்கு மயிறு.
ஆ
நாங்கெல்லாம் சோபனம் கொட்ட போறோம். கொட்டுக்கோ, கையில் பிடிக்காம கொட்டுக்கோ.
சோபனமே சோபனமே சோபில தமிழ் பாடு.
சோமனமே சோமனமே சோறு தின்னா பீவல்.
என்ன
சோறு தின்னா பீ வரும், பிரியாணியா பின்னாடி வரும், இட்லி தோசை வருமா? யாருமா உங்க கூட? இப்ப நான் பாடுறது எல்லாம் கவனமா கேட்டு பாருங்க. நான் நல்லா தெளிவா பாடுறேன், தெளிவா கேட்டு பாருங்க.
கொட்டுக்கோ.
சோபனமே சோபனமே சோறு தின்னா பீ வரும். உங்க கூட சேர்ந்து எனக்கும் அதான் வருது.
நாங்க 4 பேரும் சேர்ந்து அள்ளி வைக்க போறோம் பாருங்க.
அதனால பாத்துக்கலாம். அறிவோம் கரி நாராயணா ஆனந்த வாசுதேவா.
அரியோ ஹரி நாராயணா அச்சுதானந்த வாசுதேவா.
அரிசி வேணும், பருப்பு வேணும், அதுக்கு தக்கன நெய்வால் வேணும்,
அரிசி வேணும், பருப்பு வேணும், அதுக்கு தக்கன நெய்வால் வேணும்,
பிஞ்சு கத்திரி காய்கள் வேணும், பிரட்டி உருட்டி விழுங்க வேணும்.
பிச்சை கத்திரி காய்கள் வேணும், பிரட்டி முருட்டி முழுங்க வேணும்.
அறிவோம் ஹரி நாராயணா ஆனந்த வாசுதேவா.
போதுமா? ஆப் வச்சு ஏத்தி விட்டுறோம் நாங்க.
ஓ, இப்போ ஒன்று சொன்னீங்க, அது என்னது?
அது அகரகாரத்து பாச வளைஞ்சு நெளிஞ்சு கோமணம் கட்டுறப்ப
இந்தாங்க. நல்லா குண்டிய பரிசாட்ட வச்சுக்கிட்டீங்க வந்து.
இவாளால முடியாம என்னைய குண்டி குண்டியா குத்துறான். இது விளங்கல.
விலங்குல இவர்தான்
எனக்கு அழகான குண்டி வேணுமே.
இதை விடவா இந்த குண்டியே பெருசா இருக்குது.
இவ்வளோ பெரிய குண்டு பீரோ சைஸ்ல வச்சிருக்கீங்களே.
நல்லா கிழங்கு வைக்கிற பானையாட்டம்.
அது இல்லடா,
இதெல்லாம் பெத்தாங்களா செஞ்சாங்கடா.
வேண்டாங்க, அது உனக்கு முக்கியம். அடே.
ரம்பை ஊர்வசி மேனக துளத்த மாதிரி நாட்டிய தாரகை அது வேணும் எனக்கு.
நாட்டிய தாரகை அதே இப்பொழுது அந்த வருகை சென்ற இடமெல்லாம் புகழ் பெற்று வரக்கூடிய நடன சிங்காரி நாட்டிய பேரொளி எங்களது லீலா அவர்கள் வந்திருக்கிறார்.
யார் அவள்? ஆரவள்
லீலா.
நீலா.
நான் கூட நீளமான பார்த்தேன்.
இல்ல இல்ல, ரொம்ப கச்சிதமா இருக்கான்.
லீலா வல்லவா லீலா.
பார்த்த மாதிரியே சொல்றீங்க.
அப்புறம் உன்னதானே போய்கிட்டே இருக்கிறோம்.
அதானே உனக்கு தொண்டை குறையுது.
அதெல்லாம் குறையாது, நீ குறையாம பேசு.
ஆமா, கண்ணால் வைக்கக்கூடிய கண்ணழகி லீலா வந்திருக்கிறார்.
நல்லா இருப்பாளா?
ஐயோ அருமையா இருக்கும்.
உடனே வாயை மூடி.
வாய் பிடிச்ச கடிச்சு விட்டுருவாப்பா. நீ
அட வாயை எப்படின்னு அழைச்சிட்டு வாயேண்டா.
போய் கூட்டி வா.
கூட்டு வரும், கூட்டு வரும்.
நீ போயிட்டு கூட்டி வா.
ஐயோ
நாட்டியம் பண்ணு போயிட்டு
மாமா
மாமா
ஐயோ ஐயோ ஐயோ,
மருந்த குடி.
கிச்சு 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 கிச்சு.
ஏய் கிச்ச கட்டுறது
ஆமா,
மாமா
இங்க இங்கயா?
அது இடுப்புல சொல்லுங்க, இங்க சொல்லாதீங்க,
என்னமோ என் கையை கீழேயே போகுது.
கீழே போகக்கூடாது.
கீழே போய் போய் தான் இந்த கதியா இருக்கிற.
மாமா, உங்க ஊர்ல கிச்சன் அங்கதான் காட்டுவீங்களா?
கிச்சு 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 கிச்சு. நானெல்லாம் அங்கதான் காட்டுவேன்.
மாமா எப்ப
ஓ பெண்ணே,
எப்போ
வந்தீங்க?
நானா இங்க பக்கம்தான்.
ஆமா. ஆஹா.
போக்கு முன்னாடி வண்டியிலே வந்துட்டேன்.
அந்த வேலை இந்த பாருமா, அந்த வேலை நடக்கும்போது நாங்களே வந்தோம்.
எது?
நாங்களே அப்பதான் ரெடி ஆனோம்
எது
இப்ப சொன்னே இல்ல.
அந்த வேலைக்கு.
அது என்ன அது?
ஓ அதேதான் மாமா, வரமாட்டேன்
முன்னாடியே முன்னாடியே வந்துட்டோம்.
மாமா என்ன எதுக்காக வர சொன்னீங்க மாமா?
உங்களுக்கு முன்னாடி.
உன்னை எதுக்காக பெற்ற தெரியுமோ?
என்னது?
ஐயோ அது என்ன?
அது இல்லை சொல்லிட்டேன்.
அடே நீ பரதநாட்டியம் ஆடணும்.
பதினாட்டு
ஆஹா.
மறந்துட்டா அப்படியே.
வழக்கம் போல சங்கீதம் முன்னப்படி பாடுவா, சங்கீதம் முன்னப்படி வாசிப்பான்.
சரி சரிங்க மாமா.
நீ என்ன செய்ய தெரியுமா?
என்ன பண்ணணும்?
அபிநயத்தோட
அபிநயத்தோட.
அட
அதே மாதிரி காலத்துக்கு
ஏமா நீங்க
அடையப்பா.
பொம்பளை புள்ள வந்துருச்சுன்னா தூரமா போயிருங்களா. நீ காலை தூக்கி ஆடணும்.
சரிங்க மாமா.
நான் மட்டும் உட்காந்து பார்க்கறேன்.
நீங்க மட்டும். ஆ.
நீ எவனுக்கும் விடுற மாதிரி இல்லை. ஆளாளு கட்டம் கட்டுறானுங்க, என்னால தாங்க முடியல.
ஹலோ. வசந்த முல்லை போலே வந்து அசைந்து யாடும் பெண் புறாவே, வசந்த முல்லை போலே வந்து அசைந்து யாடும் பெண் புறாவே, மாயமெல்லாம் நான் அறிவேனே, வா வா ஓடிவா. வசந்த முல்லை போலே வந்து அசைந்து யாடும் பெண் புறாவே.
தாக்கச்சோம் தாக்கச்சோம் தாக்க சும்பு தாக்க சும்பு தாக்க சும்பு தாக்க சும்பு தத்திங்க நக்கதின்னு தத்திங்க நக்கதின்னு.
சிந்தனை விருந்தாகி சீவுடல் கனவாகி, சிந்தையில் விருந்தாகி சீவுடல் கனவாகி, சிந்தையில் விழுந்தா நான் அறியாமலே மந்திர கண்ணாலே சுந்தரன் மலவீசை சுந்தரபடி துணையல்லவே மந்திர சுந்தர சுகம நாடெல்லாம் உன்னையே என் மனவாடுதே. வசந்தமலை போல வந்து அசைந்து ஆடும் புறாவே.
7 7 ஜென்மத்துக்கு இனிமேல் 7 7 ஜென்மத்துக்கு வாழைப்பழம் திங்கிற ஆசையை விட்டு போயிரு.
வாய்ஸ் படிக்க முடியாது, உயிருக்கு உயிர் வரணும். ஐயோ பாட்டு படிக்க முடியாது அப்பா.
மாமா இப்போ ஒரு பாட்டு பாடுங்க.
மாமா
ஆமா, நாகராஜ் சொல்லுங்க.
பிச்சை முத்து பேசெல்லாம் குறைச்சி இன்னொரு கெயின் வச்சு ஏத்துனா எப்படி இருக்கும்? நீ எங்களை தான் பார்த்துக்கிட்டு இருக்கிற.
சின்னசாமி.
நீ மிருதங்காரன் கையே போச்சு போச்சு அவனுக்கு.
சின்னசாமியா? மாமா மாமா சக்திவேல்.
உயிரை வாங்குறது அவர் நம்மளவே பார்த்துட்டு
அதுல மாமா ஒரு பாட்டு அழகா வாய் திறந்து பாடுங்க. ஐயோ சே, இதெல்லாம் வயசான கிளவி பேட்ட மாதிரி இருக்குது.
பார்த்துதான்
இனிமேல் 7 ஜென்மத்துக்கு பழனிக்கு போய் பஞ்சாமிர்தம் கூட வாங்கி திங்க மாட்டாங்க. இது அது மாதிரி இருக்குது.
அடே அப்பா
முத்தம் கொடுக்குறீங்க, மைக்கு முத்தம் கொடுக்குறீங்க.
அடேப்பா,
சரியான பேச.
மாமா கொலாய புடச்சு
வாழைப்பழத்தை நையா புடைச்சு மறுபடியும் முழுங்குற சுகம் இருக்குது.
அது நாய் தான் திங்கும்.
நீ தின்றா சூப்பு.
மறுபடியும் மறுபடியும்
மாமா பரதநாட்டியம்
இவள் ஆடினாலே பரதநாட்டியம் பெட்டிக்கார மாதிரி பெருசுகளுக்கெல்லாம் பிடிக்கும்.
வெட்டிக்காரு பெருசுன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
மாமா பாத்தியா?
எப்ப பார்த்தாலும் வேட்டி சுருட்டிட்டு வண்டியில அவர் வாட்டி தானே படுத்திருக்கிறாரு. என்ன மாதிரி இலசுக்கு பிடிக்கவே பிடிக்காது.
உங்களுக்கு இலசு
ரொம்ப இலசு.
ஆமா, 99 தானே ஆகுது.
பாத்திரம் பெருசாதான் இருந்துச்சு.
ஓவர்னு பேசு.
ஏய் பிச்சு பிச்சு.
எவ்வளவுதான் இருக்குது, அவ்வளவுதான்.
அதனால எனக்கு பிடிக்கிற மாதிரி டப்பாங்குத்துல போட சொல்றேன்.
ஒன்றும் பண்ண அங்கே போய் பேசிக்கலாம் கூட பேசிக்கலாம் கூட.
டப்பாவில் பார்த்தா ரத்தம் வந்துருவாமா?
நத்தமெல்லாம் வராத, நான் சொல்ற மாதிரி டப்பாங்குத்துல போட சொல்றேன்.
என்ன நெஞ்சு வலி தான் கொஞ்சம் வரும், நாளைக்கு சரி பண்ணிக்கலாம் விடு.
எப்படி டப்பா பத்துல
நான் சொல்லித்தரேன்.
நெஞ்சு வலி தான் வரும், நாளைக்கு சரி
சொல்லி கொடுங்க மாமா.
உனக்கு வேண்டாமா?
பண்ணிக்கலாம். காலையில்
மாமா டப்பாங்குத்தி எப்படி போடணும்னு சொல்லி கொடுங்க.
ஏம்மா நான் சொல்லித்தர்றேன்.
சொல்லி கொடுங்க.
அதே மாதிரி நாளையிலிருந்து ஆரம்பிச்சிரு, விடாத.
இங்கேதான் முழுசாவே இங்கேயே விட்டுட்டு போக போறியா ரவிக்கு?
நான் என்ன பண்றது? குததூது குத்தி மல்லி வாத குதிக்க வந்த மல்லி வாச கொத்த மல்லி.
கயிறு போட்டு கட்டிட்டு எனக்கு கை கிடைக்குது.
அது வேண்டாமா?
வேண்டாம் மாமா,
நீ இப்படி போடுவேன். சந்தைக்கு வந்த மாடு சாணி போட மாட்டேங்குது. முத்தம்மா முத்தம்மா குச்சி விட்டு குச்சி.
குத்துற பின்னாடி.
அது இல்லடா பாட்டுடா அது.
இருங்க குத்துறா.
ஆயா சார்ல வாடே பாரு.
எனக்கு இதுவும் பிடிக்கல மாமா.
வேற உனக்கு எதுதான் பிடிக்கும்?
தெம்மாங்குல போடுங்க மாமா.
தென்மாங்கு தென்மாங்கு மாமா.
ஓ தெம்மாங்கு.
ஹலோ ஆமா குறைச்சிருச்சு.
ஐயோ தெம்மாங்கு தான் நமக்கு இது கண் மாதிரி இருந்தா தானே தெம்மாங்கு பாட முடியும்.
எப்படி படிப்ப?
இதை ஒண்ணு ஏத்துறப்பா.
அதெல்லாம் முடியாத. அவர் நம்ம மூஞ்சியை தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு.
ஹலோ ஹலோ, ஒன்று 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 எதுன்னு பார்த்து ஏத்துரு. சார் பேச்சு ஏத்துரு.
அதெல்லாம் இன்னொரு கெயினை வச்சு ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா சரி பண்ணணும் நேரம்.
உங்க நாடகத்துக்கு பாவம் போட்டது இல்லையாட்டிருக்கு.
போனதே இல்லை நான்.
ஹலோ ஹலோ, ஒரு ஆளா நோண்டுங்க.
அப்புறம் அவர் குறை சொல்ல முடியுமா? நம்ம
புது பொண்டாட்டி நோண்டுற மாதிரி ஆள் ஆளுக்கு நோண்டாதீங்க.
நோண்டுன்னு விசில் வரும்.
Hello hello.
Hello இது அப்படியே கூட
மாமா ஏறாது உங்களுக்கு ஏறாது.
அவ்வளவுதான் உன் சங்கதி, அவ்வளவுதான். அடுத்த வருஷம் இது கொண்டு வந்துடாத சாமி, இன்னொரு nadakam நாங்கள் நடத்தலாம்னு இருக்கிறோம். அடுத்த வருஷம் இது வந்துடாதீங்கப்பா. ஹலோ ஹலோ தானா தானா ஓ தானா.
ஓ தானா மாமா, அது தானானாலும் வரும்.
ஓ
நீ சொல்றது சரியில்லையே மாமா.
அது வேண்டாமா?
இந்த ஒரே எழுத்து பாட்டு சங்கத்தில் பாடமில்ல, அந்த மாதிரி பாருங்க.
நம்ம எல்லாத்துக்கும் கொடுப்போமே.
ஆமா,
அம்பிள் அம்பிள்
அது ஊம்பா வேணாமா? ஊம்பாய் வாய்
பூம்பாவா பூம்பாவா.
அது மாதிரி உனக்கு எது பிடிக்குதோ அதுல போடு.
வாய்க்குள்ளே வரும்.
உங்களுக்கு டப்பாங்குத்து தானே மாமா?
எனக்கு டப்பா குத்து தான் பிடிக்கும்.
அதானே. நான் போட்டுமா?
போடு.
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், நான் எத்தனை நாளா நான் காத்திருந்தேன். நாளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோஜா தண்டு, நாளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோஜா தண்டு. பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், நான் எத்தனை நாளா நான் காத்திருந்தேன்.
போட. கடுப்பு வந்து 10 நாள் கழிச்சு இப்பதான் பார்த்துருக்குறேன்.
ஏண்டா? ஐயோ,
வந்ததுலேருந்து பார்க்குறேன், நீயே மாட்டிக்கிட்டு இருக்கிற.
நேற்று கூட்டு போய் உப்பு போடு
அடிச்சுடு அடிச்சுடு.
சாம உட்காந்து நான் என்ன செய்யறேன்னு வேடிக்கை பாரு.
செல்ல போட்டா கொடுத்துருக்கா.
விடியறதுக்குள்ள யாரையாவது கொல்லணும்னு என் ஜாதகத்தில் இருக்குது. அது நீயா இருந்துடாத. உட்கார் உட்கார்றா.
வேண்டாம் சார்,
மாமா இங்க வாங்க மாமா.
ஏமா ஐயோ ஏமா
ஐயோ மாமா மாமா ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா, இழந்த பல தோப்பு தாண்டா. ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா, இழந்த பல தோப்பு தாண்டா. ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா, ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா, பழத்தை நல்லா பறிக்கட்டுமா.
அட பாவிகளா. ஹலோ
நீ எல்லாம் விளக்கவே மாட்டடா.
அப்பா,
உட்கார்றான்னு சொல்லலாம் இல்லையா?
குடிக்கிறேன் சரி கணக்கா.
அடிச்சுடு அடிச்சுடு மாமனுக்கு.
ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தேய்ச்சு தலைமுழுகி, ஒன்ன நினைச்சு ஒன்ன நினைச்சு ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தேய்ச்சு தலைமுழுகி.
நிஜமாவா?
பிஞ்சிலேயே கூடினோமே மாமா பிரியமான கூடலையே, பிஞ்சிலேயே கூடினோமே மாமா பிரியமான கூடலையே.
ஹலோ ஹலோ, இது என்னடா ஆட்டம்?
இதுதான்டா 3 ஆட்டம்.
ஐயா லைட்டா லைட்டா நான் கூட ஆஃப் பண்ணிட்டேன்.
மாமா அங்க இருந்து வா.
உன்னை நினைச்சே ஒரு வருஷம் மாமா என்ன தேசி தலைமுழுகி. உனக்கு ஒத்து வரல தம்பி. தம்பி ஏ பாவி. ஐயோ மாமே வாய். ஐயோ மாமா நீ போடு மாமா இன்னொரு தடவை.
ஏறி நன்னாக்கு ஏறி நான்.
என்ன மாடு தோப்பு தாண்டா. ஏய் காஞ்ச மாடு கம்மாங்காட்டுல பூந்தா அப்படி விட்ட மாட்டி மணி கட்டிடுவ சாமி.
ஆஹா வாடாங்க.
ஆஹா
அடேயப்பா போய் வா.
தம்மான் தம்மான் கொடு மாமா.
மாமா மாமா தொடாம பேசு.
கொடுத்துரு மாமா, பணத்தை கொடுத்துரு போகட்டும். அப்புறம்
எதுக்கு?
எங்களுக்கு அன்பளிப்பு அளித்த நல்ல உள்ளங்களுக்கு எனது சார்பாகவும் எனது கலைக்குழு சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றி. அப்ப மாமா மாமா
அருமையான ஆட்டம். உன் ஆட்டத்திலே நான் நாட்டம் கொண்டேன்.
நாட்டை கொண்டே இருப்பேன்.
போய் வா,
போது போது நீ போங்க, உள்ள போங்க,
அப்ப நான் வரட்டுமா மாமா?
போயிட்டு வா.
எனக்கு வயிறு எரியுது போங்க.
நாட்டம் கொஞ்சம் நஷ்டமாயிராது.
ஆமா
இது சார் போய் பேச வந்துருச்சு பாரு. சார் போகும்போது பேச வந்துருச்சு.
அவருக்கு வைக்க தெரியல, அவரு பார்த்துக்கிட்டு தான் இருக்கிற அப்படி.
இல்லை நோண்டாதுங்க, ஒரே வாக்கில் விட்டுருங்க. ஆகாதுன்னு தெரிஞ்சு போனால் அப்புறம் ஏதாவது நோண்டிக்கிட்டாரு. சார்பு வச்சுவிடும்.
வேற பையன் வர்ற அப்படி அவரையும் விட மாட்டேங்கிற அப்படி.
அவர் இப்பதான் புதுசா கல்யாணம் பண்ணிக்கிறான்.
நல்ல மைக் செட்டுக்காரர் இருந்தாலும் கொஞ்சம் ஆப்ரேட் பண்ணி விடுங்க. வரிசையாக நாடகம் கத்த முடியல அப்படின்னா சார்பு வச்சுடு.
இங்க கையை காட்டாதனே, பல ஊருக்கு போயிட்டு வரோம், ஆகல nadakam.
அங்கே ஒரு ஃபுல்லாக பேச ஏறிடுச்சு. மாமா
புதுசா கல்யாணம் பண்ணிட்டு வீட்டுக்கு
மாமா அருமையான நாட்டியம்.
மாப்பிள்ள நாட்டியம் நன்றாக இருந்ததா?
உடனே ஆரியமாலாவை பார்க்க வேண்டும்.
சரி,
விடியறதுக்குள்ள நான் கல்யாணம் பண்ணி ஆகணும்.
திருமணம் முடிக்க வேண்டும்.
ஆமா மாமா, அதுக்காகத்தான் நான் கையில் முடிச்சுக்கிட்டே இருக்கிறேன்.
ஆகட்டும் மாப்பிள்ள, ஆகட்டும் மாப்பிள்ள.
மாமா ஆரியமாலா மட்டும் எனக்கு கிடைக்கல, எனக்கு பதிலா இந்த 4 பேரும் தூக்கு போட்டுக்குவானுங்க.
மாப்பிள்ள கிடைக்கலன்னா
நாங்க 4 பேர் தூக்கி போட்டா நீ மருந்து குடிச்சிட்டு சாவு.
இந்த 4 பேருமா
சாவு வாங்கி வச்சுக்க பேக்கு பக்கத்துல.
மாமா புறப்படுங்கள் போலாம்.
மாப்பிள்ள? புறப்படுங்க செல்வோம்,
ஆரியமாலாவை நான் உடனே பார்த்தாக வேண்டும்.
புறப்படுங்க செல்வோம்,
பிள்ளமநாயக்கம்பட்டை சேர்ந்த என்னுடைய அன்பு நண்பர் பரத் அவர்கள் என் மீது அன்பு கொண்டு எனக்காக 101 ரூபாய் அன்பளிப்பு வழங்கியிருக்கிறார்கள். அன்பளிப்பு கொடுத்த அன்புலத்திற்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம். புறப்படு போலாம்.
புறப்படுங்கள். அதோ தெரியுது பார், தெரியுது பாரங்கி அரிய மலா கோட்டை, மலா கோட்டை.
அதோ தெரியுது பார், தெரியுது பாருங்க அரிய மாலாகோட்டை, மாலாகோட்டை திருநங்க டாப்பு.
அங்கே இளைவரும் ஒன்று கூடி, அனைவருமே ஒன்றே கூடி, ஒன்றே கூடி நமோ அன்புடனே தான் நடந்தோம், தான் நடந்தோம்.
அங்கே மாலாவோட கோட்டை
தேடி கோட்டை தேடி இந்த மன்னவனு தானாட போ தானாட போ.
அங்கே ஓட்டம் பெரு நடையா பெரு நடையா நாங்கள் ஓடி வரும் அனைவருமே என் மகள்.
அங்கே ஓட்டம் பெருநடையா பெருநடையா நாங்கள் ஓடி வரும் ஐயன்மார்கள் ஐயன்மார்கள்.
ஓட்டம் பெரு நடையா பெரு நடையா நாங்கள் ஓடி வரும் ஐயன்மார்கள் ஐயன்மார்கள்.
அங்கே ஓட்டம் பெருநடையா பெருநடையா நாங்கள் ஓடி வரும் ஐயன்மார்கள் ஐயன்மார்கள்.
மாப்பிள்ளை முன்பாக செல்கின்ற பின்பாக வர வேண்டும்.
மாமா அப்படி ஆகட்டும் மாமா, புறப்படுங்க மாமா.
ஆகட்டும்.
உடனே மாலா ஓட்டையை நான் பார்த்தே இருக்கணும்.
ஏய் ஓட்ட மாமா வாங்க.
அடே அம்பி, அது எந்த மைக்கு விசில் வருதோ அதை குறைச்சிருங்க. இது விசில் வந்தா கூட இதை குறைச்சிரு, அது வந்தா அதை குறை. எது?